அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? பொதுவாக நமது சேனல் மூலமாக தொடர்ந்து பல பயனுள்ள நிகழ்ச்சிகளை நாம் பார்த்துக்கிட்டு வரோம். உங்களுக்கு எல்லாருக்கும் இறைவனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும் அப்படின்னு நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்ன அந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிக்குமே டாப்பில் இருந்து பாட்டம் வரைக்கும், அதாவது ஆதி முதல் அந்தம் வரை ஆரம்பம், இதை பற்றி தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். அப்போ பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஆறிலிருந்து அறுபது வயது வரை. இந்த ஆறுல இருந்து அறுபது, அதற்கு பிறகு எண்பது, தொண்ணூறு, நூறு வயசு அப்படி எல்லாம் நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கையை வச்சு தாங்க எல்லாமே உங்களுக்கு அமையும். நல்ல சொத்து பத்து, வீடு வாசல், குடும்பம், சந்தோஷம், நிம்மதி, நோயற்ற வாழ்வு, இப்படி எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கை முறையில நம்மளுக்கு பிரம்ம பகவான் எழுதி வச்சிருக்கிற முறைப்படி தான் இது எல்லாமே நடக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துல நம்மளுடைய கால புருஷனுடைய பன்னிரெண்டு ராசிகள்ல ஐந்தாவது ராசி தாங்க இந்த சிம்மம் ராசி. இந்த சிம்ம ராசியில பிறந்த அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்க என்னைக்குமே ராஜாவுக்கு ராஜா நீங்க தாங்க. உதாரணமா இந்த பாட்டு உங்களுக்கு தான் பொருந்தும். நம்ம பழைய பாட்டு ஒண்ணு ரஜினிது, ராஜாவுக்கு ராஜா நான் தான், எனக்கு மந்திரிங்க யாரும் இல்ல, அடுத்தவனை கெடுத்ததில்ல, அப்படி அந்த பாடல் நூறு சதவீதம் உங்களுக்கு பொருந்தும். ஏன்னா நீங்க யாரையுமே மனதளவுல கெடுக்கணும்னு நினைக்கவே மாட்டீங்க. அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த நல்ல விஷயம், நல்ல முடிவு எல்லாமே நீங்க தாங்க. அதே நேரத்துல யாரையும் ஒரு பொழுதும் மனதார நீங்க கெடுக்கிறதே கிடையாதுங்க. அப்படி அந்த கெடுக்கிற எண்ணமும் உங்களுக்கு வரவே வராதுங்க. உங்க வேலை உண்டு, நீங்க உண்டு, இப்படிதான் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் இருப்பாங்க. அதே போல செய்யற வேலைய தரமா செய்யணும், தப்பு இல்லாம செய்யணும். அதே போல நம்மளை யாரும் ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது, அப்படி தெளிவா இருக்கக்கூடியவங்க நீங்க. இவங்களுக்கு ஆறு வயசுல இருந்து நூறு வயசு வரைக்கும் எப்படி இருக்குவாங்க, இந்த பிரம்மனுடைய தலையெழுத்து எப்படி இருக்கு, அப்படி எல்லாத்தையுமே இப்ப நாம பார்க்க போறோம். இவங்க ஜனன காலத்திலிருந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு முதல்ல பூர நட்சத்திரம், அப்புறமா மகாம் நட்சத்திரம், அதன் பிறகு உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த மூணு நட்சத்திரம் தாங்க. அதாவது பூரம், மகாம், உத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியது தாங்க இந்த சிம்ம ராசி. அப்ப முதல்ல இந்த சிம்ம ராசியில பூர நட்சத்திரத்தை பத்தி பார்க்கலாங்க. இந்த பூர நட்சத்திர நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கையில ஆரம்ப காலகட்டத்துல இவங்க படாத அவமானங்கள் கிடையாதுங்க. நிறைய சிரமங்களை இவங்க கண்டு இருப்பாங்க.
ஆனா இவங்க பிறந்ததே ஒரு நல்ல திசையில தான் இவங்க கண்டிப்பாக பிறந்திருப்பாங்க. இருந்தாலும் இவங்களுக்கு அவமானம், நிறைய சிரமங்கள் ஏற்பட்டிருக்கும். இவங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்துக்கு ஏங்கிட்டே இருக்குவாங்க. அந்த மாதிரி தான் இவங்க இருப்பாங்க. இது கிடைக்குமா? இது கிடைக்காதா? இது நடக்குமா? இது நடக்காதா? அப்படி ஒரு ஒரு கேள்விக்குறியாவே இவங்களுடைய வாழ்க்கை எப்பயுமே இருக்குங்க. அப்ப இந்த பூர நட்சத்திரக்காரங்க உண்மையா சொல்ல போனா இவங்க தன்னுடைய சுய சிந்தனையோட ஒரு முடிவுல இவங்க செயல்பட்டாங்கன்னா இவங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றி உண்டுங்க. கண்டிப்பாக வெற்றி இவங்களுக்கு உண்டுங்க. அடுத்ததாக மகாம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க, அவங்கள பத்தி பார்க்க போறோங்க. இந்த மகாம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க எப்பயுமே இவங்களுடைய செயல்பாடுகள் பர்ஃபெக்ஷனா இருக்குங்க. இவங்க பர்ஃபெக்ஷனா தான் இருப்பாங்க. இவங்களை பார்த்தீங்கன்னா இவங்க அந்த பர்ஃபெக்ஷன்ல ஒரு பயங்கரமா இருப்பாங்க. அதே மாதிரி நான் இப்படி தான், இவங்களுடைய கேரக்டரு இவங்களுக்கு யாரும் பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. தான் உண்டு, தான் வேலை உண்டு. என்ன நீங்க தொந்தரவு பண்ணாதீங்க, நான் உங்களை தொந்தரவு பண்ண மாட்டேன். இந்த செயல்பாட்டுல தான் இவங்க இருப்பாங்க. அதே போல இவங்க கட் அண்ட் ரைட்டா இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னா அது கரெக்டா நடந்தே ஆகணும். அதே போல இந்த சிம்ம ராசியில மகாம் நட்சத்திரத்துல பிறந்த பெண்கள் யாராக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக உண்மையாக சொல்றேங்க, இந்த ஜகத்தை ஆளக்கூடிய திறமை ஆளக்கூடியவர்களாக இருப்பாங்க. யாரை எங்க வைக்கணும், யாரை எப்படி நடத்தணும், என்ன செய்யணும் எல்லாமே தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அவங்களுடைய பார்வையிலே ஒருத்தர் வந்து என்ன கேரக்டர்ல இருப்பாங்க, அவங்கள அந்த திசையில அவங்க அந்த வேலையை செய்ய வைக்குவாங்க. அந்த அளவுக்கு கெப்பாசிட்டியா இருப்பாங்க. அடுத்ததாக உத்திரம் நட்சத்திரக்காரர்கள். இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களை பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு வெகுளியானவங்க, அப்பாவிங்க, ஒண்ணுமே தெரியாத பச்சை மண்ணுங்க. அப்ப இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க நினைப்பாங்க, என்னங்க மேல ரெண்டு நட்சத்திரத்தை நல்லா செழிப்பா பேசிட்டு எங்களை இப்படி பேசுறீங்களே அப்படின்னு நினைப்பீங்க. இதுதான் உண்மை. இந்த சிம்மராசியில பிறந்த உத்திர நட்சத்திரக்காரர்கள் இவங்க உண்மையாவே மனசார வெகுளியானவங்க, அப்பாவியானவங்க. இவங்களுக்கு மற்றவங்க மேல அதிகமாக நம்பிக்கை வைக்கக்கூடியவங்க. ஒருத்தர் மேல அதிக நம்பிக்கை வச்சு ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா அந்த விஷயம் நடக்கல, இவங்க அதை கண்டுக்கல அப்படின்னா இவங்க ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருவாங்க. அந்த மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடியவங்க, கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடியவர்கள் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர். அடுத்ததா இந்த பனிரெண்டு ராசிகள்ல சிம்ம ராசி மாதிரி ஒரு நம்பிக்கை துரோகத்தை பார்க்கிற ராசி வேற எந்த ராசியுமே இருக்க முடியாதுங்க. அவ்வளவு ஒரு நம்பிக்கை துரோகத்தை சிம்ம ராசிக்காரர்கள் அனுபவிச்சிருப்பாங்க. ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல, ஒரு பையன் நம்மகிட்ட, அதாவது ஒருத்தன் கூட நம்மகிட்ட நம்பிக்கையா இருக்கவே மாட்டாங்க. அது கண்டிப்பா இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அனைவருக்குமே தெரியுங்க. உங்ககிட்ட யாரு பேசினாலும் சரி, அவங்க கண்டிப்பா உங்ககிட்ட போலியாக தாங்க இருப்பாங்க. என்னங்க போலியாகலாம் இருப்பீங்கன்னு சொல்லுவீங்க, என்கிட்ட உண்மையான ந- நண்பன் இருக்கிறான், என் கூட ஃப்ரெண்ட் எல்லாருமே இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கும் அவருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு வரட்டுங்க, அப்ப தெரியுங்க அவங்களுடைய கேரக்டர் என்ன அப்படின்ட்டு. அதே போல உங்ககிட்ட பழகுறவங்க எல்லாமே அவங்களுடைய காரியத்துக்கு மட்டும்தான் அவங்க அணுகுவாங்க உங்களை. அதே போல அந்த காரியம் சாதிச்சிட்டாங்கன்னா உங்களை எங்க இருக்கிறேன்னு கூட கண்டுக்க மாட்டாங்க, தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. அது உங்க கூட பிறந்தவங்களாக இருப்பாங்க. அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி எல்லாருமே, உங்க ஃப்ரெண்ட்ஸு, உங்க கூட இருக்கிறவங்க, உங்க கூட வேலை செய்யறவங்க எல்லாருமே உங்களை ஒரு தேவைக்கு தான் பயன்படுத்துவாங்க. அவங்களோட தேவை பூர்த்தி ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா உங்களை தூக்கி எறிஞ்சிருவாங்க. ஸோ அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சிம்ம ராசிக்காரர்கள் இவங்களுடைய ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து இந்த கல்வி படிப்பெல்லாம் முடிச்சுட்டு இந்த மூணு ராசிக்காரர்களும் ஒரு ஹையர் எஜுகேஷனுக்கு போகும்போது, இதுல இந்த முத ராசி மகாம் ராசியை பாருங்க. இவங்க நல்லா படிச்சு சக்சஸ் ஆகுவாங்க. இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மருத்துவத்துறை, இந்த நீட் எக்ஸாமு இந்த மாதிரிலாம் நல்லா கான்ஃபிடென்ட்டா எழுதி நல்ல ஒரு பாஸ் பண்ணி பேர் வாங்கக்கூடியவங்க. அடிய அது அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்துல இதுக்கு போலாமா இல்ல வேணாவா அப்படின்னு ஒரு தடுமாற்றத்திலே இருக்கக்கூடியவங்க இந்த உத்திர நட்சத்திரக்காரர்கள். பூசம் நட்சத்திரக்காரர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா, கிடைச்சா போகலாம், கிடைக்கலையா அடுத்தது வேலையை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த பூச நட்சத்திரக்காரங்க. அப்ப இந்த கல்வி படிப்பெல்லாம் முடிச்சிட்டு அடுத்ததா உங்க காலகட்டத்துல வேலை வாய்ப்புக்குள்ள நீங்க போறீங்க. அப்ப இந்த வேலை வாய்ப்புக்குள்ள போகும்போது இந்த சிம்ம ராசிக்காரர்கள், அதே போல இந்த மூணு நட்சத்திரக்காரர்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, மகாம் நட்சத்திரக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, எனக்குன்னு ஒரு இடம் கிடைக்கணும், அந்த இடம் கிடைச்சாதான் நான் போய் வேலைக்கு போவேன், சம்பாதிப்பேன், அது வரைக்கும் நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மகாம் நட்சத்திரக்காரர்கள். அதே போல இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் இருக்கிறாங்க பாத்தீங்களா, இவங்க எது கிடைச்சாலும் ஓகேப்பா, அதை வச்சு நான் மேலும் மேலும் நான் முன்னேறி வந்துடுறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்கள். அடுத்தது அந்த பூசம் நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா, எந்த வேலை கிடைச்சாலும் சரிப்பா எனக்கு சந்தோஷம், அதே எனக்கு போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த பூசம் நட்சத்திரக்காரர்கள். அப்ப நீங்க கல்வி படிப்பெல்லாம் முடிச்சுட்டு ஒரு வேலைக்குள்ள போறீங்க, உங்க வாழ்க்கையில ஒரு வேலைக்குள்ள நீங்க வந்துட்டீங்க. அப்ப நீங்க அதிகபட்சமா பாத்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரர்கள் பொதுவாக ஓனராக தாங்க இருப்பாங்க. அந்த தகுதி உங்களுக்கு மட்டும்தாங்க இருக்கு. அப்ப உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாரு? சூரிய பகவான். அப்ப உங்களுடைய உருவம் என்ன? சிங்கம். சிங்கம் தாங்க காட்டுக்கே ராஜா. அப்ப அந்த காட்டுல எத்தனை விலங்குகள் இருந்தாலும் அதுக்கு ஓனர்ஷிப் யாரு? சிங்கம் தான். அப்ப அதே போல உங்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு கீழெல்லாம் வேலை செய்யறதுக்கெல்லாம் உங்களுக்கு மைண்டும் வராது, உங்களுக்கு அந்த செயல்பாடும் வராதுங்க. உங்களுக்கு கீழே தான் மற்றவங்க வேலை செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க நீங்க.
அது மட்டும் இல்லாம நீங்க நீங்க தாங்க ஒரு ஓனர். எல்லா விஷயத்திலயுமே. ஒரு தொழிலாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி. அந்த இடத்துல நீங்க தான் ஆதிக்கம் செலுத்துவீங்க. அப்ப நம்ம ஏற்கனவே சொன்னது போல உங்க ஜாதகத்துல சூரியன் உச்சம் பெற்று இருக்கிறாருங்க. அதே போல ஆட்சி பெற்று இருந்தாலோ, உண்மையிலே நான் சொல்றேன், நீங்க மிகப்பெரிய யோகவானாக இருப்பீங்க. அதிர்ஷ்டசாலியா இருப்பீங்க. இது மட்டும் இல்லைன்னா, உங்க ஜென்ம ஜாதகத்தின்படி உங்களுடைய பிறந்த நேரம், காலத்தை பொறுத்து இது மாறுபடுங்க. அடுத்ததா உங்க திருமண வாழ்க்கைக்குள்ள அந்த காலகட்டத்துக்குள்ள நீங்க வரீங்க. அப்ப அந்த திருமண காலகட்டத்தில் வரும்போது கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஒருத்தரும் உதவி பண்ண யாரும் இருக்க மாட்டாங்க. எல்லாமே நீங்க எடுக்கிற முடிவு தான், நீங்க எடுக்கிற டெசிஷன் தான். உங்க வாழ்க்கை உங்க கையில தாங்க இருக்கு. அடுத்ததாக நீங்க திருமணம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு, வேலைக்கும் ஏற்கனவே போயிட்டு இருப்பீங்க. இப்ப வேலைக்கு போறீங்க. நீங்க ஒரு தொழில் செய்யறீங்க, வேலை உத்தியோகத்துல இருக்கிறீங்க. ஆனா நீங்க பணிஞ்சு வேலை செய்யக்கூடியவங்க. நீங்க எப்பயுமே ஒருத்தர்கிட்டயே வேலை செஞ்சாலும் பணிஞ்சு தான் வேலை செய்வீங்க. ஆனா அந்த வேலை உத்தியோகத்துல நீங்க கௌரவத்தை மட்டும் விட்டே கொடுக்க மாட்டீங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, வேலை நீங்க எவ்வளவு நாளும் வாங்குங்க, நான் செய்வேன். ஆனா ஒரு தன்மானத்துக்கு ஒரு பங்கம், கௌரவத்துக்கு ஒரு பிரச்சனைனா கண்டிப்பா நீங்க விட்டே கொடுக்க மாட்டீங்க. அதுல நீங்க தெளிவா இருப்பீங்க. அடுத்ததா உங்க வாழ்க்கையில எது நீங்க நினைக்கிறீங்களோ, மனசுல பட்டது அது எல்லாத்தையும் நீங்க செய்யுங்க. அது தப்பே கிடையாது. ஆனா யாருக்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லாதீங்க. நான் இப்படி செய்ய போறேன், நான் அப்படி பண்றேன் அப்படிலாம் எதுவுமே சொல்லாதீங்க. நீங்க உங்க மனசுல பட்டதை தாராளமா செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. நீங்க எங்க போறீங்கன்னு யாருக்குமே தெரியக்கூடாதுங்க. அதே போல அதுதான் உங்களுடைய கெப்ப கெத்து. அந்த சிம்மராசிக்காரர்கள் இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை மிக சிறப்பாக உயர்ந்த லட்சியத்துக்கு போகுங்க. அடுத்ததா சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த உலகத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும். அந்த உலகம் உங்களை திரும்பி பார்க்கணும். அந்த மாதிரி நீங்க இருக்கணும். அதை விட்டுட்டு ஆனா நீங்க இந்த உலகத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு தோல்விதான் முடியும். அடுத்ததா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை நல்லா கவனிங்க. உங்க சகோதரர் சகோதரிகள் வரைக்குமே உங்களை ஏமாத்துவாங்க. அது எதுவாக வேணாலும் இருக்கட்டும், கண்டிப்பா உங்களை ஏமாத்துவாங்க. அப்ப கூட பிறந்தவங்களே உங்களை ஏமாத்துறாங்கன்னும் போது உங்க உங்க பக்கத்துல இருக்கிற நண்பர்கள், வேலையாட்கள் யாருனாலும் உங்களை ஏமாத்துவாங்கல்ல. ஆனா உண்மையாக உங்ககிட்ட உண்மையான விசுவாசியாக ஒருத்தரும் அதிகமா இருக்க மாட்டாங்க. ஆக நீங்க அதை புரிஞ்சுக்கணும். நீங்க சில சமயத்துல அந்த உங்க கூட ரொம்ப நட்பா இருக்கிறவங்களும் சரி, உங்க சகோதர சகோதரி கூட இரு பாருங்க, ஒரு குறிப்பிட்ட சந்தர்ப்பம் வரும்போது அவங்களுடைய கேரக்டர் சேஞ்ச் ஆகுறத நீங்க நல்லா பார்ப்பீங்க.
அதே போல ஒரு பிள்ளைகளுக்கு சொத்து சேர்க்கறதும் சரி, பிள்ளைகளுக்காக வாழக்கூடியவர்களும் சரி, யார் என்ன தூற்றினாலும் சரி, யார் என்ன போற்றினாலும் சரி, எதை பத்தியும் கவலைப்படாம தன் கடமையை செய்யக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் தாங்க. இவங்க குடும்பத்துக்காக எவ்வளவு நாள் விட்டு கொடுத்து போவாங்க. தான் குடும்பம், அப்பா, அம்மா, குழந்தைங்க, மனைவி, கணவன் அப்படின்னு எவ்வளவு நாளும் விட்டு கொடுத்து போவாங்க. கணவன் மனைவி இடையே கண்டிப்பா அந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் அதிகமா வருங்க. சண்டை சச்சரவு எல்லாமே வரும். கோர்ட்டு கச்சேரி வரைக்குமே போறது கூட வாய்ப்பு இருக்கு. ஒரு முரண்பாடான வாழ்க்கையை இவங்க வாழ்வாங்க. அப்படி இருந்தாலும் சிம்ம ராசிக்காரர்கள் தான் குடும்பம் அப்படின்ட்டு இறங்கி போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை மட்டுமே இவங்க ஹேண்டில் பண்ண மாட்டாங்க. இப்ப குடும்பம் இருக்குன்னா அப்ப அதுக்கு வேலைக்கு போகணும், பணம் சம்பாதிக்கணும், என் குடும்பத்தை நல்லா வச்சுக்கணும், நல்லா செல்வாக்கா அவங்களுக்கு தேவையா இருக்கிறத பூர்த்தி செய்யணும் அப்படின்னு பல மைண்டில் பல தேவைகளுக்காக ஓடக்கூடியவர்களும் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் தாங்க. நல்ல தங்க மனம் கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். அப்படி இவங்க இருக்கிறதுனால தான் இவங்களுடைய வாழ்க்கையும் சக்சஸ்ஃபுல்லா இருக்குங்க. அடுத்ததான் இந்த சிம்ம ராசி அப்பா அம்மாவுக்கு பிறக்கிற குழந்தைகள் நீங்க யாராக இருந்தாலும் சரிங்க, வாழ்க்கையில நீங்க செட்டில் ஆயிடலாங்க. இல்லைன்னா உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்துருவாங்க. உங்களுக்கு தொந்தரவு இல்லாமலும் அவங்க தனியா போயிடுவாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த சிம்ம ராசிக்காரர்களுங்க. ஏன்னா சிம்ம ராசிக்கு பிடிவாத குணம் ரொம்ப ரொம்ப அதிகங்க. ஒரு விஷயத்துல ஸ்டாண்டர்டா நின்னுட்டாங்கன்னா கண்டிப்பாக இவங்கள எவங்க வந்தாலும் சரி அவங்களுடைய அந்த பிடிவாத குணத்தை மாற்ற முடியாதுங்க. அதே போல இந்த பனிரெண்டு ராசிகள்ல டாப்பா இருக்கக்கூடிய ராசிகள்ல சிம்ம ராசியும் ஒண்ணுங்க. உங்களை கண்டாவே கண்டிப்பாக எல்லாரும் பயப்படுவாங்க. ஐயையோ இவரா அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். இப்படியே அடுத்தடுத்த காலகட்டத்துல நீங்க போகும்போது நம்ம என்ன செஞ்சாலும் ஒரு ரெஸ்பெக்ட் உங்களுக்கு இருக்கும். ஆனா உங்களுக்கு அதுல திருப்தியே ஆக மாட்டீங்க. இன்னும் கொஞ்சம் இப்படி பண்ணியிருக்கலாமா, இல்ல இப்படி ஆ இப்படி செஞ்சிருக்கலாமா அப்படின்னு உங்களுக்கு அது தோணிட்டே இருக்கும். இப்படி உள்ள இந்த சிம்ம ராசிக்காரர்கள் நிச்சயமாக வருங் இடம், பூமி, மனை இப்படியெல்லாம் வாங்கறதுக்கான யோகம் மற்றும் வீடு கட்டக்கூடிய யோகம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. நீங்க எதை நினைச்சாலும் கண்டிப்பா நீங்க உங்க மைண்டில் என்ன தோணுதோ அதை மட்டும் செய்யுங்க. அதே போல இந்த சிம்ம ராசிக்காரர்கள் உள்ளூர்ல இருந்தாங்கன்னா இவங்களுடைய பருப்பு வேகவே வேகாதுங்க.
ஆகையால இவங்க சிம்மராசிக்காரர்கள் இடமாற்றம், வெளியூர் அப்படிலாம் போனாங்கன்னா, இவங்க வாழ்க்கை கண்டிப்பா முன்னேற்றம் உண்டாகுங்க. இது நூறு சதவீதம் நாங்க அடிச்சே சொல்றோங்க. அடுத்ததான் அந்த சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் காலம் முழுவதும் மற்றவர்கள் உங்களுக்கு அடிமையா தாங்க இருப்பாங்க. நீங்க கவலையே பட வேண்டாங்க. ஆனா உங்களுக்கு யாரும் நிரந்தரமான நண்பர்கள் இருக்கவே மாட்டாங்க. அப்படி உங்க ஆரம்ப காலகட்டத்துல, அதாவது அந்த இளமை பருவ காலத்துல இந்த சிம்ம ராசிக்காரர்கள் மிக சிறப்பாக இருந்தாலும், உங்களுடைய முதுமை காலத்துல உங்களுடைய உடல் நலத்திற்கும் உங்களுக்கும் பெரிய பிரச்சனைகள் உண்டுங்க. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது சிறப்பு. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏதாவது ஒரு சுகக்குறைவு உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் உண்டுங்க. உடல் ரீதியான பாதிப்புகள் சிம்ம ராசிக்காரர்கள் அனுபவிக்க வேண்டிய கட்டாயம் முதிர்வு காலத்தில் ஏற்படுங்க. இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு நாற்பத்தி எட்டு ஐம்பது வயசுல இது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஆகையால ரொம்ப கவனமாக இருப்பது நல்லதுங்க. இதை ஏன் சொல்றேங்கன்னா, உங்க நீங்க சிம்ம ராசிக்காரர்கள் அதிகமாக டென்ஷன் ஆகக்கூடியவங்க. ஸோ அப்போ உங்களுக்கு பிளட் ப்ரெஷர், சு சுகர் இதெல்லாம் கண்டிப்பாக வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இப்படி இருக்கிற இந்த சிம்ம ராசிக்காரர்கள் இதுல ஏதாவது ஒரு டெவலப்மெண்ட் பண்ணணும்னா என்ன பண்ணலாம்? அப்ப உங்க வீட்டுல வெத்தலை கொடி செடி இருக்கு இல்லையா, அதை நீங்க கட்டாயமாக வளங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல உங்க வீட்டுல வேப்பஞ்செடியை நீங்க வச்சு வளர்க்கணும். அதை தினமும் பூஜை செஞ்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அப்படி அந்த வேப்பம் செடிக்கு கீழே சூலத்தை நீங்க வச்சு வழிபடும் போது உங்களுக்கு எல்லாம் சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக இந்த சிம்ம ராசிக்காரர்கள் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் சமயபுரம் மாரியம்மன் உங்களுக்கு நெ- ரொம்ப நெருக்க தொடர்பு உண்டுங்க. அதே போல கால பைரவருக்கும் உங்களுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டுங்க. அப்ப நீங்க சிம்மராசிக்காரர்கள் எப்பவுமே மாரியம்மனையும் கால பைரவரையும் நீங்க கையில பிடிச்சுக்கணுங்க கெட்டியா. உங்க நீங்க அப்படி பிடிச்சு வழிபடும் போது உங்க லைஃப் மிக சக்சஸ் ஆகுங்க. ஒரு நல்ல யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே போல இந்த சிம்ம ராசிக்காரர்கள் பெருமாளையும் நீங்க வழிபடுவது மிகவும் நல்லதுங்க. உங்க வீட்டுல லக்ஷ்மி பெருமாள் இருக்கிற மாதிரி ஒரு போட்டோவை நீங்க வீட்டுல வச்சு வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு பெருமாள் தாங்க மெயினா உங்களுக்கு உகந்தவர். இருந்தாலும் உங்களுக்கு மாரியம்மனும் கால பைரவரும் உங்களுக்கு அவ்வளவு சப்போர்ட்டிவா இருக்கிறாங்க. நீங்க வைராகியத்தை மட்டும் என்னைக்குமே விட்டு விடாதீங்க. யாருக்கிட்டையுமே நீங்க பேசும்போது தேவையற்ற பேச்சுக்களை குறைச்சிக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க சொல்லுல இருக்கக்கூடாது, எல்லாமே செயல்ல இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சிறப்பாக இருப்பீங்க. அதே போல சிம்மராசிக்காரர்கள் அவசியமாக இந்த கலச பூஜைகள், கலச வழிபாடுகள் இதையெல்லாம் நீங்க செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துங்க. அதே போல சிம்மராசிக்காரர்கள் நவரத்தின மோதிரங்களை பயன்படுத்துங்க. பவளக்கல் மோதிரத்தை பயன்படுத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் யானை முடி மோதிரத்தையும் நீங்க பயன்படுத்திங்க. உங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.